திண்டுக்கல் தொகுதியில் போட்டியிடும் பாமக வேட்பாளருக்கு முத்தம் கொடுத்த மூதாட்டி. திண்டுக்கல் மக்களவை தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியில் சார்பில் திலகபாமா போட்டியிடுகிறார். அவர் கட்சி அலுவலகத்திற்கு திரளாக வந்த மகளிர் குழுவினர் தேர்தலில் வெற்றி பெற தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். அப்போது மூதாட்டி ஒருவர் திலகபாமா அவர்களை கட்டி அணைத்து முத்தமிட்டு வாழ்த்து கூறிய வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருவது குறிப்பிடத்தக்கது.
சக்திலாம் எனக்கு இருக்கிறதோ அப்படியே இருக்குது. என்ன சொல்லுங்க? அவ்வளவு பார்க்காதீங்க, நீங்க சொல்லுங்க. நல்லா நம்மளுக்கு ஒரு ஆசை. என்ன ஆசை? ஜெயிக்கணும்ன்ற ஆசை. ஜெயிச்சிருவோம்.
ஜெயிச்சிருவோம்.
ஜெயிச்சு வெற்றி விழா கொண்டாடுற எந்த தலைவரும் கிடையாது. நீ தான் என் பழனியம்மா விட்டு தான் பக்கத்துல வச்சு டெல்லிக்கு கூட்டு போறேன். ஏரோப்ளேன்ல டெல்லிக்கு வரணும். நான் என் மடியில உட்காந்துக்கோ. எதுக்கு பயப்படுற? என் மடியில உட்காந்துக்கோ. ஆசீர்வாதம் மட்டும் போதும், வேற எதுவுமே செய்ய வேண்டாம். என்ன அதே மாதிரி நீங்க இருக்கிற மாதிரியே நான் எப்பயும் இருக்க நாங்கள் எப்படி இருக்கோம்னா அதே மாதிரி எல்லாமே இருக்கும். அப்படிலாம் சொல்லாதீங்க.